வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். 543 மக்களவை தொகுதிகளுக்கு 7 கட்டங்களாக தேர்தல். தமிழகம் புதுச்சேரியில் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு. இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அறிவிப்பு. அமலானது தேர்தல் நடத்தை விதிமுறைகள். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் உடனடியாக களம் இறங்கிய தேர்தல் நடத்தும் அதிகாரிகள். இரண்டாவது உலக தமிழ் செம்மொழி மாநாடு குறித்த அறிவிப்பை வெளியிட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். சென்னையில் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 5 நாட்கள் நடைபெறும் என அறிவிப்பு. 10 ஆண்டுகளில் அமலாக்கத்துறையால் 1 லட்சம் கோடி சொத்துகள் முடக்கம். வெளிப்படைத் தன்மையுடன் முன்னேற்றப் பாதையில் இந்தியா செல்வதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. மகளிர் பிரீமியர் லீக் T20 cricket தொடரில் இன்று இறுதிப் போட்டி. டெல்லி பெங்களூரு அணிகள் பலப்பரீட்சை. IPL cricket தொடரின் இரண்டாம் கட்ட போட்டிகள் இந்தியாவில்தான் நடைபெறும். BCCI செயலாளர் ஜெய்ஷா திட்டவட்டம். இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் 7 கட்டமாக நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார், நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெறும் என்று தெரிவித்துள்ளார். முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெறும் என்றும், மக்களவைத் தேர்தலோடு விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கும் அன்றே இடைத்தேர்தல் நடைபெறும் என்றும் தெரிவித்தார். தேர்தலில் பதிவான வாக்குகள் ஜூன் 4ஆம் தேதி எண்ணப்பட்டு அன்றே முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று தெரிவித்தார். தமிழ்நாடு உட்பட 22 மாநிலங்களுக்கு ஒரே கட்டமாகவும், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட 3 மாநிலங்களில் 7 கட்டங்களாகவும் தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, பஞ்சாப், குஜராத், டெல்லி, கோவா, சண்டிகர், ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட் உட்பட 22 மாநிலங்களில் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ளது. கர்நாடகா, ராஜஸ்தான், திரிபுரா மற்றும் மணிப்பூர் மாநிலங்களில் 2 கட்டங்களாகவும், சத்தீஸ்கர் மற்றும் அசாம் ஆகிய மாநிலங்களில் 3 கட்டங்களாகவும் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒடிஷா, மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்களில் 4 கட்டங்களாகவும், மகாராஷ்டிரா மற்றும் ஜம்மு காஷ்மீரில் 5 கட்டங்களாகவும் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. உத்தரப்பிரதேசம், பீகார் மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களில் 7 கட்டங்களிலும் வாக்குப்பதிவு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் 237 வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என புதுச்சேரி மாநில தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் பணியில் 6000 அரசு ஊழியர்கள், 4745 போலீசார், 12 கம்பெனி மத்திய ஆயுதப்படையினர் பணியில் ஈடுபட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தயாராக இருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஆவலுடன் எதிர்பார்த்த தேர்தல் அட்டவணை வந்துவிட்டதாகவும் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா தொடங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். 140 கோடி கொண்ட இந்தியா வளர்ச்சியில் புதிய சாதனைகளை படைத்து வருவதாகவும் ஐந்தாவது பொருளாதார நாடாக மாறியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கோடிக்கணக்கான மக்கள் வறுமையிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் பாஜக அரசின் திட்டங்கள் நாட்டின் அனைத்து பகுதிகளையும் சென்றடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதை அடுத்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளன. அதன்படி மத்திய மற்றும் மாநில அரசுகள் எடுக்கும் முடிவுகள் தேர்தல் ஆணையத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்த பிறகே அமலுக்கு வரும். ஆட்சியில் இருக்கும் கட்சிகள் வாக்காளர்களை கவரும் வகையில் புதிய திட்டங்கள், நிதி உதவிகளை அறிவிப்பது, திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவது தடை செய்யப்படுகிறது. மிகவும் அவசர நிலை என்றால் தலைமை தேர்தல் அதிகாரியை அணுகி அனுமதி பெற்று பேச வேண்டும். ஒலிபெருக்கிகளை பயன்படுத்துவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரியின் அனுமதியை பெற வேண்டும். தற்காலிக அதிகாரி நியமனம், அரசு சாரா பணி நியமனங்கள், பொதுத்துறையில் பணி நியமனங்களை செய்யக்கூடாது. வாக்குப்பதிவுக்கு 48 மணி நேரத்திற்கு முன்பாக பிரச்சாரம் நிறுத்தப்பட வேண்டும். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததை அடுத்து VIP தரிசன விதிமுறைகளில் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அறிவிப்பு வெளியிட்டுள்ள திருப்பதி தேவஸ்தானம், முக்கிய பிரமுகர்களின் பரிந்துரை கடிதங்கள் அடிப்படையில் யாருக்கும் VIP தரிசனம் கிடையாது என்றும், VIPகளே வந்தால் அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்திற்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. வாக்கு எண்ணிக்கை தேதி வரை தேர்தல் நடத்தை விதி அமலில் இருக்கும் என்று தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். சென்னையில் Thanthi TVக்கு பேட்டியளித்த அவர் இதனை தெரிவித்தார்.
தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரகாஷ் இருக்கிறார். சார், ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற்றாலும் வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4 அப்படிங்கிறதுக்கு MCC அது வரைக்கும் அமலில் இருக்குமா?
ஆமாம், நம்ம model code of conduct till the announcement of the result of the election இருக்கும்.
சோசியல் மீடியாஸை கண்காணிக்கிறதுக்கு என்ன திட்டம் வச்சுருக்கோம் சார்?
சோசியல் மீடியாவுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் வழக்கமாக அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி அவங்க ஆக்ஷன் எடுத்துருவாங்க. Election Commission of India also அதுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அது பார்ப்பாங்க. ஏதாவது அந்த மாதிரி மேஜர் வயலேஷன்ஸ் இருந்தால் அது as per the MCC guidelines action எடுத்துருவாங்க.
வாக்காளர் பட்டியலில் பெயர் இருந்தாவே வாக்களிக்கலாமா, இல்லை பூத் ஸ்லிப் மற்ற ஆல்டர்னேட்டிவ் 11 கொடுத்துருக்கோம், அது இல்லாமல் அதை வச்சே வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
நம்ம பேர் இருந்தாலுமே போதும். ஸோ அதனால் அது தவிர நம்ம எபிக் கார்டு நம்மக்கிட்ட இல்லைன்னா கூட ஒரு 11 நமக்கு வேறு ஆவணங்கள் இருக்கிறது, அது வச்சுட்டு நம்ம ஐடென்டிஃபிகேஷன் நம்ம பண்ணலாம், ஓட் போடலாம்.
தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்தவுடன் வணிகர்கள் எடுத்து செல்லும் ரொக்க பணத்தை 50,000-லிருந்து 2 லட்சமாக உயர்த்தி அனுமதி அளிக்க வேண்டும் என தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா வலியுறுத்தியுள்ளார்.
வியாபாரிகள் பணம் எடுத்து செல்லக்கூடாது. வாகன சோதனை என்ற அடிப்படையில் வியாபாரிகள் கடுமையான சிரமத்தை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும்.
குறிப்பாக ரொக்கப்பணம் 50,000 ரூபாய் மட்டுமே எடுத்துச் செல்ல வேண்டும் என்பது அரசாணையாக இருக்கிறது. அதை மாற்றம் செய்து இன்றைய விலைவாசிக்கு ஏற்ப 2 லட்சம் ரூபாய் ரொக்கமாக கொண்டு செல்ல வருவதற்கு அரசு அனுமதிக்க வேண்டும் என்பதை கோரிக்கையாக வலியுறுத்தி இருக்கிறோம். அதை வியாபாரிகள் கொண்டு செல்லுகின்ற பொருளை அரசு இது தேர்தலுக்கு எடுத்துச் செல்லுகிறது என்று கண்ணோட்டத்தில் பிடித்தால், முறையான ஆவணத்தை காமித்தால் உடனடியாக அந்த பொருளை திருப்பி செலுத்திவிட வேண்டும். அதே போன்று பொருளை பிடித்தவர்கள் நீ கலெக்டர் பாருங்க, தாசில்தாரை பாருங்க, தேர்தல் அதிகாரி பாருங்க என்று அலக்களிக்க கூடாது.
கடந்த 10 ஆண்டுகளில் மட்டும் அமலாக்கத்துறையால் சுமார் 1 லட்சம் கோடிக்கும் அதிகமான சொத்துக்கள் முடக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கருத்தரங்கம் ஒன்றில் உரையாற்றிய அவர், கடந்த 10 ஆண்டுகளில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட வழக்குகள் மற்றும் புகார்களின் எண்ணிக்கை 10 மடங்கு அதிகரித்திருப்பதாக அவர் கூறியுள்ளார். இதன் மூலம் வெளிப்படைத் தன்மையுடன் முன்னேற்ற பாதையில் இந்தியா செல்வதாக பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். கச்சத்தீவை விட்டுக் கொடுத்து 50 ஆண்டுகள் மௌனமாக இருந்து கொண்டு தேர்தல் நேரத்தில் மட்டும் கச்சத்தீவு குறித்து பேசும் முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னை சுய பரிசோதனை செய்ய வேண்டிய நேரம் இது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவு செய்தியில், திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியின் போது இலங்கை கடற்படையினரால் 80க்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டபோது ஊழல் செய்வதில் மும்முரமாக இருந்த திமுக தமிழக மௌனம் காத்ததாக குற்றம் சாட்டியுள்ளார். கச்சத்தீவை விட்டுக் கொடுத்து தமிழக மீனவர்களை வாழ்வாதாரத்தை பாதிப்புக்கு உள்ளாக்கிவிட்டு திமுக தேர்தல் நேரத்தில் மட்டும் பேசுவதாக அண்ணாமலை விமர்சித்துள்ளார். சீர் மரபினர் வகுப்பினருக்கு டினோட்டிஃபைடு கம்யூனிட்டிஸ் மற்றும் டினோட்டிஃபைடு ட்ரைப்ஸ் என 2 சான்றிதழ்களுக்கு பதிலாக ஒரே சான்றிதழ் வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், 2 சான்றிதழ்களை பெறுவதில் நடைமுறை சிரமம் இருப்பதால் அதற்கு பதிலாக ஒரே சான்றிதழ் வழங்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய தெளிவுரையின்படி இனி வருவாய் அலுவலர்கள் சீர்மரபினர் வகுப்பினர்களுக்கு ஒரே சான்றிதழ் வழங்குவார்கள் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு சென்னையில் இரண்டாம் உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடத்தப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இது தொடர்பான அறிவிப்பில் செம்மொழி என்ற தனி தகுதியை பெற்றுள்ள அரும்பெரும் மொழி தமிழ் என்றும் வளம் பெற்ற நம் மொழிக்கு செம்மொழி தகுதியை பெற்றுத்தந்து தமிழர்களின் நூற்றாண்டு கனவை நனவாக்கியவர் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி என்றும் குறிப்பிட்டுள்ளார். நம் உயிருக்கு இணையான தமிழுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் இரண்டாம் உலக தமிழ் செம்மொழி மாநாடு சென்னையில் அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் 5 நாட்கள் சீரோடும் சிறப்போடும் மாபெரும் அளவில் நடத்தப்படும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகளை அறிவித்துள்ளார். பெங்களூருவில் இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த மல்லிகார்ஜுன கார்கே, ஷ்ராமிக் நியாய உத்தரவாதம், ஹிசேதாரி உத்தரவாதம் என்ற பெயர்களில் அறிவிப்புகளை வெளியிட்டார். அதன்படி அனைத்து மக்களுக்கும் இலவச மருந்துகள், சிகிச்சை உள்ளிட்ட பொது சுகாதார சட்டத்திற்கு உத்தரவாதம் அளித்தார். தொழிலாளர்களின் குறைந்தபட்ச ஊதியம் 400 ரூபாயாக இருக்கும் எனவும் வேலை உத்தரவாத சட்டத்தை கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார். தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பு வழங்கும் வகையில் ஆயுள் காப்பீடு மற்றும் விபத்து காப்பீடு அளிக்கப்படும் என்றார்.
நாடாளுமன்ற தேர்தலில் தங்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதியுள்ளார். தேர்தல் ஆணையத்திற்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில் பல்வேறு சிவில் வழக்குகளால் இரட்டை இலை சின்னம் பெறுவதை இழக்க நேரிடுமோ என அச்சப்படுவதாகவும் தேர்தல் ஆணையம் இந்த விவகாரத்தில் தலையிட்டு தங்கள் தரப்புக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க வேண்டும் என கோரியுள்ளார். மேலும் 2024 தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்கு படிவம் ஏ மற்றும் பி யில் கையெழுத்திடும் அதிகாரத்தை தங்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். தேர்தல் பத்திர முறையை கொண்டு வந்து பணக்காரர்களை மிரட்டி அடிபணிய வைத்து பாஜக அரசு பணம் வாங்கியுள்ளதாக அமைச்சர் மனோ தங்கராஜ் குற்றம் சாட்டியுள்ளார்.
பாஜக ஒரு மிகப்பெரிய ஊழல்ல சிக்கியிருக்கிறது. அதிலிருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்பதற்கு இந்திய பிரதமர் பல்வேறு வகைகளில் அவர் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பேசுவதை தன்னுடைய வழக்கமாக கொண்டிருக்கின்றார், இப்போது கொண்டிருக்கின்றார். 2019 இந்த தேர்தல் பத்திர அந்த நடைமுறையை அவர்கள் கொண்டு வர முயற்சித்த நேரத்தில் ராகுல் காந்தி அவர்கள் சொன்னார், இது ஒரு லூட்டிங், கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு முயற்சி என்று குறிப்பிட்டார். அன்றைக்கு RBI, அதே போன்று நம்முடைய தேர்தல் கமிஷன் போன்றவர்கள் இது ஒரு வெளிப்படைத்தன்மையை இல்லாமல் ஆக்கிவிடும், இது தேர்தல் நடைமுறையை சீரழித்துவிடும், ஊழலை ஊக்குவிக்க வாய்ப்பு வந்துவிடும் என்று கூறினார்கள்.
தமிழகம் முழுவதும் ஒரே மாதத்தில் 402 போதைப்பொருள் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு காவல்துறை மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு மற்றும் போதைப்பொருள் நுண்ணறிவு பிரிவு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் பிப்ரவரி 15ஆம் தேதி முதல் மார்ச் 15ஆம் தேதி வரை இந்த துறைகள் நடத்திய சோதனையில் 1827 கிலோ கஞ்சா, 130 கிராம் மெத்தபெட்டமைன், 150 கிராம் குடோபிரின் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் தனியாருக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாக வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டை விசாரிக்க தமிழக அரசு தனி விசாரணைக் குழு அமைத்துள்ளது. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் சுமார் 20 ஏக்கர் நிலம் சட்டவிரோதமாக தனியாருக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது என கொடுங்கையூரைச் சேர்ந்த கலாமின் அக்னி சிறகுகள் அறக்கட்டளை செயலாளர் செந்தில்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் இது தொடர்பாக பொதுநல மனுவையும் தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் இந்த நிலத்தை அடமானம் வைத்து தனியார் நிறுவனம் 1350 கோடி ரூபாய் கடன் வாங்க உள்ளதாகவும் அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். இந்த மனு மீதான விசாரணையில் இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக விசாரிக்க தமிழக அரசு சார்பில் தனிக்குழு அமைக்கப்பட்டுள்ளது என தமிழக அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. காரைக்கால் கடலில் குளிக்கும்போது உயிரிழப்புகள் ஏற்படுவதை தடுக்கும் வகையில் கடற்கரையில் 24 மணி நேரம் செயல்படும் காவல் கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டுள்ளது. காரைக்கால் கடலில் குளிக்கும்போது ஏற்படும் உயிரிழப்புகள் குறித்து Thanthi TV செய்தி வெளியிட்டிருந்தது. இதன் எதிரொலியாக 24 மணி நேரம் செயல்படும் காவல் கட்டுப்பாட்டு அறையை புதுச்சேரி IG Ajithkumar Singla திறந்து வைத்தார். மதுபான கொள்கை முறைகேடு விவகாரத்தில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. 15,000 ரூபாய்க்கான சொந்த பிணை தொகையையும் 1 லட்சம் ரூபாய்க்கான ஒரு பிணையதாரரின் பிணையையும் அளிக்க வேண்டும் என நிபந்தனை விதித்த நீதிமன்றம் வழக்கின் ஆவணங்களை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வழங்க வேண்டும் என உத்தரவிட்டது.
சர்வதேச டெஸ்ட் போட்டிகளில் 500 விக்கெட்டுகளை வீழ்த்திய சுழற்பந்து வீச்சாளர் அஸ்வினுக்கு தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. பாராட்டு விழாவில் அஸ்வினுக்கு 500 தங்க நாணயங்கள் அடங்கிய நினைவு பரிசும் 1 கோடி ரூபாய்க்கான காசோலையும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தனது ஆரம்பகால நாட்களை நினைவு கூர்ந்து அஸ்வின் நிகழ்ச்சிப்பட பேசினார். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் தோனி வழங்கிய வாய்ப்புகளுக்காக எப்போதும் அவருக்கு நன்றி தெரிவிப்பேன் என கூறினார். தன்னுடைய ஆன்மா எப்போதும் சேப்பாக்கம் மைதானத்தை சுற்றிக் கொண்டேதான் இருக்கும் என்றும் அஸ்வின் உருக்கமாக பேசினார். IPL cricket தொடரின் இரண்டாம் கட்ட போட்டிகள் இந்தியாவில்தான் நடைபெறும் என BCCI செயலாளர் ஜெய்ஷா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். எதிர்வரும் IPL தொடரின் முதற்கட்ட அட்டவணை மட்டுமே வெளியாகியுள்ளது. தேர்தல் நடைபெற இருப்பதால் இரண்டாம் கட்ட போட்டிகள் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு மாற்றப்படலாம் என தகவல்கள் பரவின. இந்நிலையில் இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ள BCCI செயலாளர் ஜெய்ஷா, IPL தொடர் முழுமையாக இந்தியாவிலேயே நடைபெறும் என கூறியுள்ளார். வங்கதேசத்திற்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இலங்கை 3 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. சட்டோஹராம் நகரில் நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த வங்கதேசம் 7 விக்கெட் இழப்பிற்கு 286 ரன்கள் குவித்தது. பின்னர் 287 ரன்கள் இலக்கை 48வது ஓவரில் 7 விக்கெட்டுகளை இழந்த நிலையில் இலக்கை எட்டியது. தொடக்க வீரர் நிஷாங்கா சதம் விளாசி இலங்கையின் வெற்றிக்கு அடித்தளமிட்டார். 3 போட்டிகள் கொண்ட தொடரில் இரண்டு அணிகளும் தலா ஒரு வெற்றியுடன் சமநிலை வகிக்கின்றன. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டி இன்று நடைபெறவுள்ளது. டெல்லி அருண்ஜேட்லி மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு போட்டி தொடங்கவுள்ள நிலையில் மெக்லேனிங் தலைமையிலான டெல்லி அணியும் ஸ்மிருதி மந்தனா தலைமையிலான பெங்களூரு அணியும் பலப்பரீட்சை நடத்தவுள்ளன. கடந்த முறை இறுதிப் போட்டியில் தோல்வியடைந்த டெல்லி இந்த முறை கோப்பையை கைப்பற்ற கடுமையாக போராடக்கூடும். முதல் முறையாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறியிருக்கும் பெங்களூரு மகளிர் அணி ரசிகர்களின் நீண்டகால கோப்பை கனவை நிறைவேற்றுமா என்பதற்கு இன்றிரவு விடை கிடைத்துவிடும். மீண்டும் தலைப்புச் செய்திகள். 543 மக்களவை தொகுதிகளுக்கு 7 கட்டங்களாக தேர்தல். தமிழகம் புதுச்சேரியில் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு. இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அறிவிப்பு. அமலானது தேர்தல் நடத்தை விதிமுறைகள். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் உடனடியாக களம் இறங்கிய தேர்தல் நடத்தும் அதிகாரிகள். இரண்டாவது உலக தமிழ் செம்மொழி மாநாடு குறித்த அறிவிப்பை வெளியிட்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். சென்னையில் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 5 நாட்கள் நடைபெறும் என அறிவிப்பு. 10 ஆண்டுகளில் அமலாக்கத்துறையால் 1 லட்சம் கோடி சொத்துகள் முடக்கம். வெளிப்படைத் தன்மையுடன் முன்னேற்ற பாதையில் இந்தியா செல்வதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. மகளிர் பிரீமியர் லீக் T20 cricket தொடரில் இன்று இறுதிப் போட்டி. டெல்லி பெங்களூரு அணிகள் பலப்பரீட்சை. IPL cricket தொடரின் இரண்டாம் கட்ட போட்டிகள் இந்தியாவில்தான் நடைபெறும். BCCI செயலாளர் ஜெய்ஷா திட்டவட்டம். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.